புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி 12.
சேரநாட்டு மன்னர்கள் கல்வியை பெரிதும் போற்றி மகிழ்ந்தவர்கள். அவர்கள் வழி வந்தவர்களும் தமிழும் தமிழ்நாடும் வளர தமிழ் கலையை போற்றி மகிழ்ந்தார்கள். தொல்காப்பியமும் சிலப்பதிகாரமும் பட்டினப்பாலையும் வளர்ந்து மொழி முகிழ்த்த காலத்தில் பெருமை கொண்டவர்கள் அச்சேர மன்னர்கள். சேர மன்னன் குலசேகர பெருமாள் சோழ நாடு கம்பரால் சிறப்புற்றிருந்ததை அறிந்திருந்தான். சோழ நாட்டு கவியரசாகிய கம்பனை பத்மநாபபுரத்தில் சிறை வைத்தமையால் அவர் மிகவும் மனம் நொந்து போயிருந்தார். சோழ நாடு தந்த மாபெரும் கவிஞனை தாம் அடைப்பைக்காரனாக கொண்டிருந்த இழி தகைமையினை கண்டு அனந்த பத்மநாபனை மன்னிக்கும்படி வேண்டினார். கம்பன் பாடிய சரஸ்வதி அந்தாதி எனும் நூலை அரங்கேற்றம் செய்து கம்பரை பெருமைப்படுத்த எண்ணினான். தமது கருத்தை அமைச்சர்களை கூட்டி அரசவையில் ஆலோசனை செய்தார். அமைச்சர்கள் அரசன் கருத்தினை வரவேற்றனர். சரஸ்வதி அந்தாதி அரங்கேற்றப்பட வேண்டிய நாளும் முடிவு செய்யப்பட்டது. மன்னன் கம்பரிடம் தமது கருத்தை கோரினார். கம்பரோ எவ்வித பெருமையும் கொள்ளாதவராய் பத்மநாபபுரம் சிறையில் இருந்தபோது தாம் கண்ட உண்மைகளை எடுத்துரைத்தார். இழிமகனால் கட்டித்தழுவி அண்ணா என கூறப்பட்டதை அன்புடன் ஏற்றுக்கொண்டேன். நான் இயற்றிய இராமாயண காவியத்தில் உலக நாயகனாகிய ராமன் வானரவேந்தன் சுக்ரீவனையும் வேடர் குலத் தலைவன் குகனையும் அரக்கர் குலத்தில் பிறந்த விபீடணனையும் சகோதரராக கொண்டிருந்ததால் நானும் என்னை அண்ணா என கூறி ஆரத் தழுவிய உறவினை பெரிதும் மதித்திருந்தேன். பொருளுக்கு பாடிய பொல்லா புலவர்களால் என்னை பத்மநாபபுரத்தில் சிறை வீடு படுத்தினீர்கள். அச்சிறை எனக்கு கலைவாணி மகிழ்ந்துரையும் கலைக்கூடமாக விளங்கியது. அங்கே கலைமகள் எனக்கு காட்சி தந்தாள். அதோடு நில்லாமல் காற்சிலம்பையும் தந்து எம்மை களித்துறவாட செய்தாள். பத்மநாபபுரம் அரண்மனை சிறை எனக்கு கலைவாணி களித்துறையும் கலைக்கூடமாக தோன்றுகிறது. நான்கு வேதங்களுக்கும் தலைவனாகி விளங்கும் படைப்புக் கடவுள் அங்கே உறைவிடமாக கொண்டிருக்கிறான். பஞ்ச பூதங்களும் அங்கே தவம் கிடக்கின்றன. அங்கு வாழும் மக்களெல்லாம் இறை சிந்தனையுடையவர்கள். உழவும் தொழிலும் உலகிற்காகும் என உழைத்து உலகிற்கு தம்மை ஈந்து கொள்பவர்கள். அதனால் பஞ்ச பூதங்களும் அங்கே படுத்து உறங்குவதைக் கண்டேன். காராளர்களும் அறநெறியுடையோரும் அங்கு வாழ்கிறார்கள். கலைஞர்களும் முத்தமிழ் வித்தகர்களும் தமிழ் கலைகளை போற்றி நிற்கிறார்கள். கடவுளை அறிந்தோரும் கடவுளை அறிவோரும் அங்கே கூடி குலவுகிறார்கள். கடவுளை அறிய விரும்புவோர் தமிழ் பாக்களை தேடி படிக்கிறார்கள். அங்கு யாருக்கும் யாரும் அடிமையில்லாதது போல் எமக்கு தோன்றுகிறது. எனவே எம்மை பத்மநாபபுரம் அரண்மனைக்கு கொண்டு செல்க.
என்று kambar கூறினார். கம்பரின் கட்டளைக்கு செவிசாய்த்த மன்னன் அவ்விதமே செய்கிறேன் என்றான். கம்பரோ, என்னை சிறைப்படுத்துவதற்கு ஏதுவான புலவர்கள் இங்கு இருந்தவர்கள்தானே, அதனால் இங்கே கலை இல்லை, கல்வியும் இல்லை, கலை ஞானத்திறனும் இல்லை. இங்கிருப்பவர்கள் எல்லோரும் பொல்லா கலியர்களாக என் கண்ணுக்கு தெரிகிறதே அன்றி நீதிமான்களை நான் பார்க்கவில்லை என்றார். துன்பப்படும் காலத்தில் துணையிருப்பவனே கடவுள். நான் சிறை வீடு இருந்தபோது எனக்கு அன்னமும் பசும்பாலும் பழமும் தந்து காத்தனள் எம் கலைவாணி. எனவே சரஸ்வதி அந்தாதியை பத்மநாபபுரத்திலே அரங்கேற்றம் செய்யலாம் என்றார் kambar. கலைவாணியின் திருநடன காட்சியை கண்ட மன்னர் கம்பரின் வேண்டுதலுக்கு தலை வணங்கினார். அமைச்சர்கள் சேரநாடு கவியரசரால் சிறந்தது என மனமகிழ்வு எய்தினர். சேரநாட்டு பொருளாகப்படும் புலவர்கள் தலை கவிழ்ந்தனர். kambar உள்ளத்தால் மகிழ்ந்திருந்தார். சேர மன்னர் பத்மநாபபுரம் அரண்மனையை அழகுபடுத்த கட்டளையிட்டார். நானில வளங்களால் பத்மநாபபுரம் சிறப்பெய்தியது. கல்லால் எழுப்பப்பட்ட சிவாலயமும் தெப்பக்குளமும் அத்திருத்தல பெருமையை உலகிற்கு உணர்த்தியது. குன்றுரை குமரன் அங்கே வள்ளி மணாளனாக இருந்து அருள் பாலிப்பதும் செண்பகவல்லி தாயார் செம்மை நலந்தந்து பொலிவு பெறுவதும் அந்நகருக்கு மேலும் சிறப்பினை வழங்கின. இத்தகு சிறப்புடைய அந்நகர மக்கள் மூவுருவும் ஓருருவாய் தோன்றி மூவுலகும் காக்கும் தாணு மாலையனையும் போற்றி புரந்திருந்தனர். பத்மநாபபுரத்தின் அழகுக்கு செம்மை சேர்ப்பது தாணுமாலயப் பெருமான் எனக் கருதிய மக்கள் அக்கோயிலுக்கு ஆராதனைகளும் சிறப்பு வழிபாடுகளும் செய்தனர். சுசீந்திரத்திலிருந்து மக்கள் அனந்தபுரம் வரையிலும் அழகுபடுத்தினர். தோரணங்கள் கட்டப்பட்டன. மாவிலை, கமுகு, சளம்பனை, கூந்தற்பனை, தென்னங்குலை, குருத்தோலைகளால் அலங்காரம் செய்து நகரை அழகுபடுத்தினர். பல வண்ண கோலங்கள் போடப்பட்டிருந்தன. பழங்கலைகளாகிய கோலாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகம், கும்பம் ஆகிய கலைஞர்கள் தங்கள் தகுதிக்கேற்ப ஆடி பாடினர். சிலம்பாட்ட கலைஞர்களும் தத்தம் கலைகளை ஆடிச் சென்றனர். களரி கலைஞர்கள் அடவு முறைகளை நடத்தி காட்டினர். சேர மன்னன் நகர் அழகுபடுத்தப்பட்டிருக்கும் காட்சிகளை கேட்டு அறியலானான். கவியரசரை சிறப்பிக்கும் விழா என்பதால் மன்னனுக்கு மேலும் மகிழ்ச்சி அதிகமானது. அவன் பத்மநாபபுரம் அரண்மனை அருகே கம்பருக்கு கால் காட்டி சிலம்பீந்த கலைவாணிக்கு கோயில் அமைத்தான். கோயில் குடமுழுக்கு விழாவும் கம்பன் வருகை தரும் நாளாக இருந்ததால் அங்கே மக்கள் கூட்டம் அதிகமாயிற்று. நடன நாடகங்களும் அங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டன. வில்லிசை கலைஞர்கள் தத்தம் தெய்வங்களை பாடி வில்லிசைத்தனர். கவிவாணர்கள் கம்பரின் இராமாயண பாத்திரங்களாலான பட்டிமன்றங்களை பாங்கறிந்து நடத்தினர். பத்மநாபபுரம் பொன்னகரமாய் பொலிவுற்று விளங்கியது.
ஆய கலைகள் 64ம் அழகுமிகு பத்மநாபபுரத்தில் நடத்தப்பட்டன. அழகுபடுத்தப்பட்ட வண்ண காட்சிகளைக் கண்டவாறு மன்னன் தமக்குரிய தேரேறி பத்மநாபபுரம் எழுந்தருளினான். வழியெங்கானும் மன்னனுக்கு வாழ்த்து கூறியவாறு ஆடவரும் மகளிரும் கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். மன்னனின் தேருக்கு பின்னால் கவியரசர் பல்லக்கில் அமர்த்தப்பட்டார். பத்மநாபபுரம் அரண்மனையில் kambar சுமந்து வரப்பட்டார். மன்னனின் தேர் சுசீந்திரம் தாணுமாலையின் கோயிலருகே அமைந்துள்ள ஆலோசனை மண்டபத்திற்கு சென்றது. அங்கே மன்னன் பத்மநாபபுர சிறப்புகளை கூறினான். சுசீந்திரத்தில் கோயில் கொண்டுள்ள முன்னுதித்த நங்கை தாயாரை பத்மநாபபுரத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்ல கட்டளையிட்டான். கோயில் நிர்வாகிகளும் அரசரின் ஆலோசகர்களும் மன்னன் அறிவித்தவாறே தேவியின் உருவத்தை வாகனத்தில் அமர்த்தி பத்மநாபபுரம் கொண்டு சென்றனர். வழியில் வள்ளிமலை அமர்ந்து அருள்பாலிக்கும் முருகன் உற்சவராக வரவழைக்கப்பட்டார். பத்மநாபபுரத்தில் மக்கள் வெள்ளம் நிறைந்து காணப்பட்டது. மக்கள் வெள்ளத்தின் நடுவே மன்னர் தேரில் எழுந்தருளினான். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளால் நகரெங்கும் மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியிருந்தனர். பத்மநாபபுரம் அரண்மனை அருகே கலைமகளுக்கு கோயில் அமைக்கப்பட்டிருந்தது. வேத புரோகிதர்கள் வேதம் ஓதினர். தமிழ்மறை பாவணர்கள் தேவார திருமுறைகளை ஓதி நின்றனர். சரஸ்வதி அந்தாதி பாராயணம் செய்யப்பட்டு கலைமகளுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டது. முன்னுதித்த நங்கை பிராட்டிக்கும் முருகப்பெருமானுக்கும் வழிபாடுகள் முறையாக செய்யப்பட்டன. மன்னன் இக்காட்சிகளைக் கண்டு இருமாந்திருந்தான். கவியரசரோ கலைவாணி கோயில் கொண்ட பத்மநாபபுரம் கலையழகை கண்டு மகிழ்ந்திருந்தான். பத்மநாபபுரம் சேரநாட்டு மன்னன் குலசேகர பெருமாளின் ஆட்சி சிறப்பை காட்டுவது போல அழகு கோலம் கொண்டிருந்தது. சேரநாட்டு படைகளின் அணிவகுப்பு மரியாதை பாங்குற நடைபெற்றது. அணிவகுப்பு மரியாதையை புவியரசரோடு கவியரசரும் ஏற்றுக்கொண்டனர். பல்சுவை கலை நிகழ்ச்சிகள் நடந்தேறின. மன்னன் கலைஞர்களை பாராட்டி பரிசுகள் வழங்கி சிறப்பித்தான். சேர நாட்டுக்கேயுரிய களரியும் சிலம்பாட்டமும் ஊர்வலத்துக்கு பெருமை சேர்த்தன. நாற்படைகளுக்கு முன்னால் இக்கலைஞர்கள் சென்று கொண்டிருந்தனர். ஊர்வலம் புறப்பட்டது. முத்தேவியர் சிலைகளும் வாகனங்களில் அமர்த்தப்பட்டன. சரஸ்வதி அந்தாதி நூல் அலங்கரிக்கப்பட்ட பட்டத்து யானையின் மேல் வைத்து ஊர்வலமாக புறப்பட்டது. மன்னன் தனக்குரிய தேரில் அமர்ந்திருந்தான். வாள்படை வீரர்கள் இரு பக்கத்திலும் நின்றிருந்தனர். கவியரசர் கம்பருக்கு வெள்ளி பல்லக்கு அழகான வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்டிருந்தது. அப்பல்லக்கில் கவியரசர் அமர்த்தப்பட்டார். முத்தேவியரும் அலங்கரிக்கப்பட்ட நகர் வழியே ஊர்வலமாக வாகனங்களில் கொண்டு செல்லப்பட்டனர். காளை வண்டிகளும் குதிரை வண்டிகளும் ஊர்வலத்தில் பங்கேற்றிருந்தன. மன்னன் தேர் தேவியர்களுக்கு பின்னால் சென்றது. கவியரசருக்கென செய்யப்பட்டிருந்த வெள்ளிப்பல்லக்கில் kambar அமர்ந்திருந்தார். சரஸ்வதி அந்தாதியை சுமந்து சென்றவாறு பட்டத்து யானையும் ஊர்வலத்தில் சென்று கொண்டிருந்தது.
வழிநெடுகிலும் மக்கள் வழிபாடுகள் செய்தனர். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை மக்கள் மகிழுமாறு கலைஞர்கள் நிகழ்த்தி வந்தனர். ஊர்வலத்தில் வாலை குமரிகளும் கட்டிளங்காளைகளும் தத்தமக்குரிய வரிசைப்பாடுகளில் வந்தனர். ஊர்வலமானது தக்கலை நகர் வழியாக வந்து கொண்டிருந்தது. பக்தர்கள் தேவியர்களுக்கு வழிபாடுகள் செய்தனர். மன்னரை வாழ்த்தி வரவேற்றனர். கவியரசர் கம்பரை காண கவிஞர்களும் தமிழ் ஆர்வலர்களும் சூழ்ந்து வரவேற்ற வண்ணம் இருந்தனர். கேரளபுரம் என்னும் இடம் வழியாக ஊர்வலம் வந்தது. அங்குள்ள மக்கள் தேவியர்களுக்கு வழிபாடுகள் நடத்தினர். அவ்வூர் நானில வளப்பங்களை உடையதாய் விளங்கியது. மூதறி புலவர்களும் முத்தமிழ் ஆர்வலர்களும் அங்கே குழுமியிருந்தனர். விநாயகர் ஆலயம் அவ்வூருக்கு மேலும் பெருமை தருவதாய் விளங்கியது. அவ்வாலயத்தில் தேவியர்களை தங்க வைத்து வழிபாடுகள் நடத்தினர். மன்னன் தங்குவதற்கென தனியாக பாசறை அமைக்கப்பட்டிருந்தது. கவியரசர் கவிவாணரிடையே உரை நிகழ்த்தியவாறு இருந்தார். ஊர்வலத்தில் வந்த வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்தன. தேவியர்களை வரவேற்ற மக்கள் தேவார திருமுறைகளை ஓதி வழிபட்டனர். கேரளபுரத்தில் கோயில் கொண்ட விநாயகருக்கும் வழிபாடுகள் நடந்தேறின. விநாயகர் அகவல் முற்றோதலும் நடத்தப்பட்டது. முத்தேவியர்களை கண்டதாலோ கவியரசரின் புலமையை கண்டதாலோ விநாயகரின் உடல் நிறம் மாறியது. பக்தர்கள் பரவசப்பட்டனர். வந்தோர் அனைவருக்கும் கேரளபுரம் பக்தர்கள் அறுசுவை உணவு வழங்கி சிறப்பித்தனர். கேரளபுரத்தின் வனப்புகளை பார்த்தவாறு ஊர்வலம் புறப்பட்டது. ஊர்வலத்தை வரவேற்ற மக்கள் யாவரும் தேவியர்களை வாழ்த்தி பாடிய வண்ணம் உடன் வந்தனர். கவிவாணர்கள் கவியரசரை போற்றினர். மக்கள் மன்னரை வாழ்த்தினர். ஊர்வலம் யாவரும் மகிழுமாறு சென்று கொண்டிருந்தது.
புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி 12
கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
பகுதி 13.
கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.